குழந்தை மூச்சு விடும் பொழுது கர்கர் கர்னு சத்தம் வருது, சளி பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. நிறைய டாக்டர்ஸ்ட்ட கூட்டிட்டு போறோம். டாக்டர் இது ஒண்ணுமே இல்லப்பா, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. மிஞ்சி போனா மூக்கு டிராப்ஸ், நார்மல் சலைன் டிராப்ஸ் தான் தராங்க. டாக்டர் ஆனா என் குழந்தைக்கு கர்கர் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கே அப்படின்னு நீங்க மட்டும் இல்ல, ஆல்மோஸ்ட் குழந்தைய பத்த எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இந்த ஒரு டவுட் இருக்கும். சளி இருக்கிற மாதிரி இருக்கு, குளிக்க வைக்கிற பாட்டி பையன் சொல்றாங்க பிள்ளைல நல்லா கர்கர் கர் சத்தம் கேக்குதுமா, சளி இருக்கு குழந்தைக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஊதி எடுக்கட்டுமான்னு வேற கேட்டாங்க. அப்படின்னு நிறைய பேரண்ட்ஸ் இருப்பாங்கப்பா. உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நான் டாக்டர் VP Sivakumar, குழந்தைகள் நல மருத்துவர், Janya Child Clinic சென்னையில இருந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட், குழந்தை மூச்சு விடும் பொழுது கர்கர் கர்னு வர சத்தம் ரொம்ப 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 நார்மல். அது சளி கிடையாது. இதை ஆணித்தரமா நீங்க நம்பணும். ஃபர்ஸ்ட் ஏன் இந்த கர்கர் சத்தம் வருதுங்கிறத நான் சொல்றேன். பொதுவாகவே குழந்தைங்க எல்லாருக்கும் மூக்கு கொஞ்சம் அடைச்சிருக்கும், அதனால வாய் வழியா மூச்சு விடுவாங்க. முதல் 6 மாசம் வரைக்கும் நிறைய மூச்சு சுவாசம் விடுறது வந்து மூக்கு வழியாவும் வாய் வழியாவும் ரெண்டையும் சேர்த்தி தான் குழந்தைங்க மூச்சு விடுவாங்க. ஸோ ஃபர்ஸ்டே அந்த மூக்கு அடைப்பு இருக்குங்கிறேன். ஸோ ஒரு அடைப்பை மீறி காற்று உள்ள போச்சுனாலே சத்தம் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், உங்க வீட்டில் கதவை ஃபுல்லா திறந்துருந்தீங்கன்னா சத்தம் வராது. ஆனா முக்கால்வாசி பிளாக் பண்ண மாதிரி விட்டீங்கன்னா அது வழியா வர்ற சத்தம் மூங்கில் காட்டுல வர மாதிரி விஸ் விஸ் விஸ்ன்னு சத்தம் வரும். ஸோ காத்தையோ தண்ணியையோ அடைச்சு வச்சீங்கன்னா you get that sound. So அந்த மாதிரி இங்கேயே ஒரு அடைப்பு இருக்கு. இது தவிர குழந்தைகளுடைய மூக்கு வந்து ஃபிளாட் நோஸா இருக்கும் நிறைய குழந்தைங்களுக்கு. ஸோ அதனால காற்று இப்படி மேலே போய் கீழே ஏர்வேக்குள்ள நுழையும். அப்போ வந்து அந்த இடம் ஃபிளாட் நோஸா இருக்கிறதுனால அங்கேயும் ஒரு பிளாக் இருக்கும் குழந்தைங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மூச்சு குழாய் இருக்குல்ல, வின் பைப்புன்னு சொல்ற காற்று குழாய். ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது உணவு குழாய், அதுக்கு பின்புறம் வந்து காற்று குழாய், வின் பைப் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த வின் பைப் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஸ்ட்ராங்கா இருக்காது. நமக்கெல்லாம் ஒரு ஸ்ட்ராங் இரும்பு குழாய் மாதிரி இருக்கும், குழந்தைகளுக்கு ஒரு ரப்பர் குழாய் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா கார்டிலேஜஸ்லாம் 6-7 மாசத்துல தான் ஸ்ட்ரென்தன் ஆகி ஸ்ட்ராங் ஆகும். ஸோ அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சாஃப்டா இருக்கும், ஃபிளெக்சிபிளா இருக்கும். நமக்கெல்லாம் ரிஜிடா ஸ்ட்ராங்கா இருக்கும். ஸோ அந்த சாஃப்டா ஃபிளெக்சிபிளா இருக்கிற வின் பைப் என்ன ஆகும்னா, சம்டைம்ஸ் பால் குடிக்கும் பொழுதோ தூங்கும் பொழுதோ லேசா கொஞ்சம் கிங்கான மாதிரி லேசா கொஞ்சம் நேரோ ஆயிக்கும். ஸோ அப்போ மறுபடியும் இங்க ஒரு அடப்பு வரனால கர்கர் கர் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ இதை கண்டு பயப்பட வேண்டாம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில குழந்தைங்களுக்கு லரிங்கோ மலேசியான்னு ஒரு கண்டிஷன் இருக்கு. அது என்ன மலேசியா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்லை, லாரிங்ஸ்னு சொல்ற வின் பைப்புடைய அப்பர் பகுதி இன்னுமே ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதனால அவங்களுக்கு ரொம்ப காத்து அடைச்சு அடைச்சு போகும். ஆனா ஒரு ஃபால்ட்டும் நடக்காது. 6-7 மாசத்துல அந்த வின் பைப் ஸ்ட்ராங் ஆனதும் அவங்களுக்கும் சரியா போயிடும். ஆனா அந்த குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா லரிங்கோ மலேசியா இருக்க குழந்தைங்களுக்கு மூச்சு விடும் பொழுது ஒவ்வொரு மூச்சுக்கும் சத்தம் கேட்கும். குறிப்பா பால் கொடுக்கும்போது தான் பாத்தீங்கன்னா இப்படியே சத்தம் வரும். ஸோ இதை கண்டு கூட நிறைய பேர் பயப்பட்டுட்டு கிளினிக் கூட்டிட்டு வருவாங்க. அவங்களுக்கும் நாம சொல்றது என்னன்னா ரீஅஷூரன்ஸ் தான். கவலைப்படாதீங்கப்பா, இது ரொம்ப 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 நார்மல், குழந்தை வளர வளர சரியாயிரும்ட்டு. ஸோ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, 6ல இருந்து 8 மாசம் வரைக்கும் குழந்தைங்களுக்கு வர்ற கர்கர் சத்தம் நார்மல். அப்ப இன்னொரு கொஸ்டின் வரும், டாக்டர் அப்ப சளி பிடிச்சிருந்ததுன்னா நாங்க எப்படி அதை நம்புறது? இதே சத்தம் தானே லங்ஸ்ல பெருசு பெரிய குழந்தைங்களுக்குலாம் வந்தா நாங்க சளிங்கிறீங்க, செக் பண்ணிட்டு மருந்து கொடுக்குறீங்க, குழந்தைக்கு அப்ப சளி இருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? குழந்தைக்கு உடம்புல எந்த இன்ஃபெக்ஷன் வந்தாலும், கோல்டோ காஃபோ எந்த பிரச்சனை வந்தாலும் குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் ஒழுங்கா பால் குடிக்காது. பால் குடிக்கிறதுக்கு கூட முடியாத மாதிரி கொஞ்சம் டயர்டா இருக்கும், ஃபீவரும் வரும், அப்புறம் சுறுசுறுப்பு கம்மியா இருக்கும், அப்புறம் குழந்தை அம்மா முகம் பார்த்தே சிரிக்காம டயர்டா டல்லா இருக்கும். இதெல்லாம் தான் இன்ஃபெக்ஷனுடைய அறிகுறிகள். சளி இருமல் வந்தா கூட ஆக்டிவிட்டி ஜென்ரல் கண்டிஷன் டல்லா இருக்கும் குழந்தைங்களுக்கு. ஸோ கர்கர் சத்தம் கேக்குது, ஆனா குழந்தை சுறுசுறுப்பா இருக்கு, குழந்தை விளையாடுது, பால் குடிக்குது, எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்னா அது நார்மல் பேபி. அதே கர்கர் சத்தம் கேக்குது, ஆனா குழந்தை டயர்டா இருக்கு, ஃபீடே பண்ண முடியல, ரொம்ப கிராங்கியா இருக்கு, இரிட்டபிளா இருக்கு, அழுதுகிட்டே இருக்கு, இதெல்லாம் இருந்தா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் இருக்கிற பேபி உடனடியா டாக்டர்கிட்ட காமிக்கணும். இன்னும் சில குழந்தைங்களுக்கு இந்த மூக்கு மட்டும் அப்பப்ப அடைச்சுக்கும், அதனால கூட சில நேரம் ஃபீட் பண்ணும்போது எக்கி தெக்கிட்டு போகலாம். அப்ப நீங்க அந்த சலைன் டிராப்ஸ் சொல்ற உப்பு தண்ணி டிராப்ஸ், தூய்மையான உப்பு தண்ணி தான் அது, அது அடிக்கடி போடுறதுனால தப்பே கிடையாது. ஸோ அந்த டிராப்ஸை விட்டுட்டு நீங்க பால் கொடுத்து பாருங்க, அப்போ ஒழுங்கா பால் குடிச்சிருச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இனிமேல் கர்கர் சத்தத்துக்கு நாம பயப்பட வேண்டியதில்லை.